ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ஒருவர் ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குல தெய்வத்திற்குண்டான ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் இந்த ஜாதகருக்கு வந்து குலதெய்வ வழிபாடை எப்படி எடுக்க வேண்டும், எந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் என்னென்ன செய்யும் பொழுது உங்களுக்கு குலதெய்வம் கொடுக்கக்கூடிய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக கொடுக்கும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக கொடுக்குறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். ஒருவருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டங்களையும் பொருளாதாரத்தையும் கௌரவத்தையும் நல்ல குழந்தைகளையும் வம்ச விருத்திகளையும் எல்லாத்தையும் உங்களுக்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ கொடுக்கக்கூடிய ஸ்தானம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானம், அந்த அதிர்ஷ்ட ஸ்தானம். அந்த அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த குலதெய்வமே வந்து உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் போய் அவர் மறைஞ்சு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய முடியும்? நம்ம குலதெய்வம் கோயிலில் போய் நம்ம வழிபாடு செய்ய போகும்போது அங்கே பிரச்சனை ஏற்படும். ஏன்னா உங்களுடைய ராசி லக்கணப்படி உங்களுக்கு நீங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது பிரபஞ்ச கட்டளைப்படி உங்களுடைய கர்மாப்படி அது பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் போய் மறைந்திருக்கிறது, ஒளிந்திருக்கிறது. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தூங்கக்கூடிய ஸ்தானம், அங்கே தூங்கி கொண்டு இருக்குன்னு அர்த்தம். இப்படி கூட எடுத்துக்கலாம். இந்த நிலையில இருக்கிற அமைப்பில் இருக்கிற ஒரு தெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய முடியும்? எப்படி வழிபாடு செய்தால் அது உங்களுக்கு யோகமாக செயல்படும்? அந்த கிரகம் பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்து இருந்து உங்களுக்கு உணர்த்துவது என்ன, உங்கள் கர்மாவின் வெளிப்பாடு என்ன அப்படிங்கிறத அடியேன் உணர்ந்த விஷயத்தை என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய ஒரு சில விஷயத்தை தெல்ல தெளிவாக கொடுக்குறேன். அப்படியே நீங்கள் செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், பொருளாதாரங்கள் இருக்கும், உங்களுக்கும் அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும், உங்களுக்கும் குலதெய்வ வழிபாடு செஞ்ச ஒரு திருப்தியும் இருக்கும். உங்களுடைய ஜாதகப்படி ஐந்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பா வழியில் உள்ள குலதெய்வ கடனை நீ அடைக்க வேண்டும், ஆனால் வழிபாடு செய்வதற்குண்டான சூழல் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்து இருக்கும்போது பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து அவரை நீங்க தட்டி எழுப்பும் போது அவர் பார்க்கக்கூடிய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ ஸ்தானத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குல தெய்வ ஸ்தானத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை வந்து தூங்கிட்டு இருக்கிற அந்த தெய்வங்கள் எட்டி பார்க்கும். அது உங்களுடைய ராசி இலக்கணப்படி ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடனாகவோ நோயாகவோ பிரச்சனையாகவோ உருவெடுக்கும். தெய்வங்கள் பார்த்தா கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் தீரத்தானே செய்யும். கண்டிப்பா உங்கள் ஜாதகப்படி பன்னிரெண்டாம் இடத்துல குலதெய்வம் மறைஞ்சிட்டு அப்படின்னாலே நல்லா செக் பண்ணி பாருங்க, உங்கள் குழந்தைக்கு அடிக்கடி மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் நீங்க எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஆப்ரேஷன் சர்ஜரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு வெளியூர் வெளிநாடு போன்ற இடங்கள்ல தங்கி இருக்கிறதுக்கு உண்டான சூழல்கள், சில குழந்தைகளுக்கு மாத்திரை மருந்து எடுத்து எடுத்து எடுத்தே இவங்களுக்கு வந்து என்னடா இது இப்படி ஒரு சூழலை மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு வேதனைகளும் இருக்கும். சில ஜாதகருக்கும் இந்த அமைப்பு இருக்கும்.
ஏன் என்னைக்காவது ஆழமாக நீங்கள் யோசிச்சது உண்டா? நம்ம என்ன பண்ணுவோம், குலதெய்வத்தை தூக்கி ஓடிக்கிட்டே இருப்போம். ஆண்டவா என்னை கூடப்பா, சரி பண்ணப்பா, சரி பண்ணப்பான்ட்டு. ஏன்னா நீங்கள் பன்னிரெண்டாம் இடத்துல தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த தெய்வத்தை போய் தட்டி எழுப்புறீங்க. தட்டி எழுப்பும்போது அந்த தெய்வம், அந்த கிரகம் பார்க்குற அதே பார்வை உங்களுடைய ராசி இலக்கணப்படி ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் ஸ்தானத்தை பார்க்கிறது. அப்போ குலதெய்வ கடனை நீ அடைத்தால், குலதெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய இந்த பிறவி கர்மாவை நீ கழித்தால், உங்களுடைய ராசி லக்கணப்படி பன்னிரெண்டாம் இடத்தில் தூங்கி கொண்டிருக்கிற, உறங்கி கொண்டிருக்கிற, மறைந்து கொண்டிருக்கிற அந்த கிரகத்தின் பார்வையால் வெளிப்படக்கூடிய அந்த ஆறாம் இடம் கடன் ஸ்தானம் வந்து உன் குலதெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய கடனை நீங்கள் நிவர்த்தி செய்யும் பொழுது தான் உங்களுக்கு இந்த ஆறாம் இடத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட, ஆறாம் இடத்துக்கு உண்டான நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல மாத்திரை மருந்துகள், சரிங்களா? நல்ல மாத்திரை மருந்து எதனால் எடுக்க வேண்டியிருக்குது? தெய்வத்தின் பார்வை சரியாக படும் பொழுது தான் அங்கே டாக்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க வந்து சரியான மருந்தை எடுத்து கொடு கொடுப்பாங்க. உங்களுக்கு அங்கே வந்து பாவக்கிரகங்கள் மருந்து சம்மந்தப்பட்ட அமைப்பில் இருக்கும்போது சில இடங்களில் பார்க்குறோம்ல, தேவையில்லாமல் மாத்திரை மருந்தை மாற்றி கொடுத்து பிரச்சனை வருது பார்த்தீங்களா? இது மாதிரிலாம் வராமல் இருக்கணும்னா அங்கே தெய்வத்தின் கடைக்கன் பார்வை இருக்க வேண்டும். அது உங்கள் குலதெய்வம் பார்வை அங்கே இருக்கிறதுனால, பன்னிரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால, பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து மறைவு ஸ்தானம், தூக்கத்துக்கு உண்டான ஸ்தானம், உங்களுக்கு வந்து ஐயன சயன சுக சுகம் போன்ற எல்லா விஷயத்துக்கும் கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்தானம் தான். அப்போ அந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து யோகமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து சாதிக்க முடியும் எதையுமே. ஏன்னா இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்திற்கு அது லாபஸ்தானமாக வேலை செய்யும். அப்போ உங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை உங்கள் குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் காணிக்கை கொடுக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு வருமானத்தில் ஒரு பகுதியை, சரி என்ன வருமானமாக கொடுக்கலாம், என்ன காணிக்கையாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் அந்த கிரகம் என்ன அமைப்பில் இருக்குது, என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்குது, எந்தெந்த கிரகங்கள் பார்வையில் இருக்குது, அது மெட்டல் ராசியா, ஜீவன் ராசியா, ஆண் ராசியா, பெண் ராசியா, அந்த கிரகத்தோட தொடர்புகள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சால் தெரிஞ்சு தெரிஞ்சதுன்னா அதை வச்சு நீங்கள் தெளிவாக அந்த பரிகாரத்தை, அந்த தெய்வத்தை, அந்த தெய்வத்திற்கு, அந்த குலதெய்வத்துக்கு கடனை தீர்க்கும் பொழுது உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற அந்த குலதெய்வம் உங்களுக்கு யோகமாக வேலை செய்யும். ஆனாலும் நீங்கள் அந்த குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் அதிகமாக வழிபாடு செய்ய முடியாது, செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குலதெய்வம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணப்படி அது பன்னிரெண்டாம் இடம். குலதெய்வ ஸ்தானத்திற்கு அந்த அந்த குலதெய்வம் வந்து எட்டுல மறைஞ்சிருக்குது, ஒளிந்திருக்குது, தூங்கிட்டு இருக்குது. தூங்கிக்கிட்டு இருக்கிற தெய்வம், மறைந்திருக்கிற தெய்வம் மறைந்திருந்தே உங்களுக்கு உதவி செய்யுமே தவிர நேருக்கு நேராக நீங்கள் போய் வழிபாடு செய்யும் போது பிரச்சனைகள் உருவாகும், கடன்கள் உருவாகும், கஷ்டங்கள் வரும்.
ஏன்னா நீங்கள் தேவையில்லாமல் தூங்கிட்டு இருக்கிற ஒரு நல்லா யோசிச்சு பாருங்கள், நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிற மனுஷனை தட்டி எழுப்பி நீங்கள் ஒரு விஷயம் கேட்டால் அவனுக்கு கோபம் வருமா வராதா? அதைத்தான் நீங்கள் செய்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த குலதெய்வத்துக்கு போய் நாங்கள் எப்படி அந்த கடனை செலுத்துவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போகணும் அப்படிங்கிறதில்ல. குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குடும்பம், இருபது குடும்பம், முப்பது நாற்பது குடும்பம் எல்லாமே ஒன்றா சேர்ந்து திருவிழா நடத்துவாங்க பார்த்தீங்களா? அந்த காலகட்டங்களில் அந்த காலகட்டங்களில் உங்களுடைய கடன் என்ன, உங்களுடைய கர்மாப்படி அந்த குலதெய்வத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய கடன் என்ன அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை வச்சு ஒரு அலசி அலசி பார்த்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு அந்த கடன் நீங்கள் வந்து காசு பணம் பொன் பொருளாதாரத்தை கொடுக்கணுமா, அல்லது மரம் செடி கொடி போன்ற விஷயங்களை நட்டு வைக்கணுமா, இல்லை தலையில முடியை காணிக்க கொடுக்கணுமா, மொட்டை போட்டு வழிபாடு செய்யணுமா, பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுக்கணுமா அப்படிங்கிறத அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் சுட்டி காட்டும். அந்த விஷயத்தை நீ கரெக்டாக அங்கே போய் செய்யணும். அந்த திருவிழா காலங்களில் மட்டும், அந்த நேரங்களில் திருவிழா காலங்களில் மட்டும் நீங்கள் போனீங்க அப்படின்னாச்சுன்னா நூறு பேர் இன்னும் வழிபாடு செய்கிற இடத்துல நான் முதல் ஆளாக போய் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உள்ளே போய் முண்டி அடிச்சுட்டு முதல் ஆளாக நிற்கக்கூடாது. ஏன்னா உங்கள் குலதெய்வம் உங்கள் ராசி லக்கணத்தை தான் மறைஞ்சு நிற்குது. அது பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் இருக்குது. இரவு நேரங்களில் நடக்கிற பூஜையில் போய் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து முன்னால் நின்று வழிபாடு செய்வதை விட ஒளிஞ்சி இருந்து மறைந்து இருந்து ஏதோ பத்தோட பதினொன்னா நானும் வந்திருக்கேனப்பா, என்னையும் கொஞ்சம் கண் திறந்து பாரப்பா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒளிஞ்சி இருந்து ஆளோட ஆளாக நின்று வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அது வேலை செய்யும். நீங்கள் நேரடியாக முன்னால் போனீங்கன்னா பின்னால் இருந்து ஒரு கிரகம், ஏன்னா நீங்கள் நேரடியாக முன்னால் போய் நிற்கும் போது பின்னால் இருந்து ஒரு கிரகம், ஏன்டா நான் முன்னா நான் முன்னால் நிற்கணும், நீ போய் பின்னால் நீ நீ முன்னால் நிற்கிறான்னு சொல்லி உங்கள் உறவுக்குள்ளே இருந்து ஒருத்தன் தலையை பிடிச்சி வெளியே இழுத்து வெளியே வெளியே தள்ளி விட்டுருவான். அங்கே சண்டை உருவாகும். ஏன்னா பன்னிரெண்டில் இருக்கிற கிரகம் வந்து நேர் ஆறாம் இடத்தை பார்க்கும். அது குலதெய்வமாக இருந்தாலும் ஆறாம் இடம் வலுவாகும், பிரச்சனை வலுவாகும். அப்போ பிரச்சனை வலுவாகாமல் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய வேண்டுதல் படி உங்களுடைய உழைப்பில் ஒரு பகுதியை, உங்கள் கடனில் ஒரு பகுதியை, நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் கடன் வாங்குறேன்னா ஒரு ஐநூறுரூவா குலதெய்வம் கோயிலுக்கு, ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிற மாதம் ஐநூறு குலதெய்வம் கோயிலுக்குன்னு எடுத்து வச்சு அதில் வர்ற காசை கொண்டு வந்து குலதெய்வம் கோயில் உண்டியலில் கொடுத்தாலும் சரி, அல்லது உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி செய்யுங்க அந்த விஷயத்தை, குலதெய்வம் கோயில் உண்டியலில் போட்டாலும் சரி, அல்லது அந்த குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் அன்னதானங்கள் கொடுத்தாலும் சரி. ஏன் குலதெய்வ ஸ்தானத்துக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய குலதெய்வம் பார்க்கக்கூடிய ஏழு நேர் ஏழாம் பார்வையால் பார்க்கக்கூடிய அந்த ஸ்தானம் உங்கள் ராசி லக்கணப்படி ஆறாம் இடம் கடனாக வேலை செய்யும். குலதெய்வ ஸ்தானத்திற்கு அது உணவாகவோ வருமானமாகவோ வேலை செய்யும். அப்போ நீங்கள் உங்கள் வருமானத்தை குலதெய்வத்துக்கு காணிக்கையாக கொடுக்கணுமா, அல்லது அதை வந்து நீங்கள் அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கி காணிக்கை பொருளாக கொடுக்கணுமா, மெட்டலாக கொடுக்கணுமா, இல்லை நீங்களே சமைச்சு அதை அன்னதானம் உணவாக கொடுக்கணுமா, தண்ணி வாங்கி கொடுக்கணுமா, என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் இருக்க கிரகங்கள் சுட்டி காட்டும்.
இதை சரியாக செய்யும்போது தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். ஆனால் குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் முன்னால் நின்று எதையும் செய்யக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு குலதெய்வமே உங்கள் ஸ்தா ஜாதகத்தில் அப்படி தான் இருக்கிறது. அதே சமயத்தில் அப்போ குலதெய்வத்தை நேருக்கு நேராக கும்பிடக்குண்டான அமைப்பே எனக்கு இல்லையாப்பா அப்படின்னு நீங்கள் மனதார கேட்கறது அடியேனும் சிரசுக்கு எனக்கு ஏறுது என் அன்னை முத்தாரம்மன் அருளால் அதுக்கும் தெளிவாக கொடுத்துட்றேன். குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. குலதெய்வம் வந்து அந்த பன்னிரெண்டு கட்டத்தில் எங்கே ஒரு பக்கம் இருக்குது, அவ்வளோதான். அப்பா வழியில் உள்ள குலதெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும், அப்பா கும்பிட்ட தெய்வத்தை தான் கும்பிடணும் அப்படிங்கிற சட்டமே கிடையாது. உங்கள் ஜாதகப்படி உங்கள் குலதெய்வம் என்ன அமைப்பில் இருக்கோ அதை கரெக்டாக கையில் பிடிச்சி நீங்கள் போய் வழிபாடு செய்யுங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அம்மா ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் நாலாம் இடம். அந்த நாலாம் இடத்திற்கு உங்கள் குலதெய்வம் மறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, பன்னிரெண்டாம் இடம். அந்த ஸ்தானம் ஒன்பதாம் இடமாக வரும். அதாவது அம்மா அம்மா ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடமாக வரும். அம்மா வணங்கிய தெய்வத்தை, அம்மா வணங்கிய குலதெய்வம் கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்க. அப்பா வழி குலதெய்வம் அப்படிங்கிறது இவ்வளோதான். முதல்ல சொன்னால இந்த கான்செப்ட் தான். நீங்கள் வந்து மறைஞ்சிருந்து வழிபாடு செய்றீங்க, உங்கள் கடனை கொண்டு போய் அங்கே செலுத்துறீங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அங்கே நின்று நானும் முதலாக முதலாளாக நின்று நானும் போய் சாமி ஆடுவேன், குலதெய்வம் கோயில் சாமி என் மேலே தான் வருது அப்படின்னு நான் சாமி ஆடுவேன், இல்லை அங்கே போய் நான் பூஜை போடுவேன் நீங்கள் நின்னீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே வாழ்க்கை முழுவதும் நீங்கள் கடனும் பிரச்சனையும் மட்டும் சந்திக்க முடியும், வேறு எதையுமே சந்திக்க முடியாது. கிரகங்கள் அப்படித்தான் வேலை செய்யும். வேணா செக் பண்ணி பார்த்துக்குங்க, அவ்வளோதான். ஆனால் அம்மா கும்பிட்ட குலதெய்வம் ஏன் ஐந்தாம் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு நல்லா கேட்டுக்குங்க. நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் தாய் ஸ்தானம். தாய் ஸ்தானத்திற்கு ஐந்தாம் இடம் குலதெய்வமாக வேலை செய்யக்கூடிய ஸ்தானம் எதுன்னு கேட்டீங்கன்னா உங்கள் ராசி லக்கணப்படி எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து அம்மாவுடைய குலதெய்வ ஸ்தானம். அந்த குலதெய்வ ஸ்தானத்திற்கு மறுபடியும் குலதெய்வமாக வேலை செய்யக்கூடிய ஸ்தானம் எதுன்னு கேட்டீங்கன்னா அம்மா வணங்கிய இஷ்ட தெய்வம், அது உங்களுக்கு குலதெய்வம். அப்போ அம்மா வணங்கிய குலதெய்வத்தையும் வணங்கலாம், அம்மா வணங்கிய இஷ்ட தெய்வத்தையும் வணங்கலாம். அப்போ அப்பா வழி கேன்சல், ரிஜெக்டட், அன்செலக்டட், அவ்வளோதான். ஏன்னா அது உங்களுக்கு இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி உங்களுக்கு வந்து அது பிரச்சனைக்குரிய அமைப்பு. அப்போ குலதெய்வத்தை நீங்கள் இப்படித்தான் போகணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு தாய்க்கு வந்து ரெண்டு ஒரு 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 மகன் இருக்கிறாங்க, அம்மா அப்பா அம்மா அப்பா இருக்கிறாங்க. சில பேருக்கு வந்து தாயின் அரவணைப்பிலே வள வளர்ந்து வரங்கிற அமைப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து அப்பாவின் அரவணைப்பிலே வளரணுங்கிற அமை அமைப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து தான் இரண்டு பேரும் ஒரு சேர சேர்ந்து வ வளர்ந்து வரணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இதே கான்செப்ட் தான், இதே அமைப்பு தான். இந்த பிரபஞ்சம் உங்கள் சிரசில் உங்கள் ஜாதகத்தில் என்ன எழுதியிருக்கோ, இந்த பிரபஞ்சம் என்ன கொடுக்கணும்னு கட்டளையிட்டு இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம அனுபவிக்க முடியுமே தவிர இல்லாத ஒன்றை எங்கள் அப்பா கொடுத்த பொருள் அம்மா கொடுத்த பொருள்னு சொல்லி இல்லாத ஒன்றை நீங்கள் அனுபவிக்க முடியாது. வேணா அனுபவத்தை செக் பண்ணி பார்த்துக்குங்க. அவரவர் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே புரிஞ்சு போகும். நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் தெளிவாக ஆழமாக, நான் சொல்கிற விஷயத்த கொஞ்சம் ஆழமாக உட்கார்ந்து யோசித்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போனால் இது இப்படி தான் நடக்குதான்னு கேளுங்க, கண்டிப்பாக இருக்கும். இல்லாமல் ஒரு வார்த்தை என் வாயிலிருந்து என் அன்னை முத்தாரம்மன் எனக்கு கொடுக்க மாட்டா.
சரிங்களா? சரி, அப்போ நீங்கள் குலதெய்வம் வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்ல. அம்மா வழியில் உள்ள குல தெய்வத்தையும் அம்மா வணங்கிய இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ கடன் கடன் சார்ந்த விஷயங்கள், பிரச்சனை பிரச்சனை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உருவெடுக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயத்தை குலதெய்வம் கோயிலுக்கு, அப்பா வழியில் குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் இப்படி செஞ்சுட்டே இருக்கிறீங்க. அது மூலமாக உங்கள் கர்மா தீர்ந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், பெரும் பணம், பெரும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே மறைமுகமாக அம்மா வழியில் உள்ள குலதெய்வத்தை வழிபாடு செய்ய செய்யும் பொழுதும் அம்மா வணங்கிய தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யும் போதும் உங்களுக்கு வந்து பரிபூரணமாக எல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. இன்னும் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த அம்மா வழியில் குலதெய்வத்தை போய் நம்ம என்னென்ன செஞ்சு வழிபாடு செய்யலாம்? உங்கள் ராசி லக்கணப்படி இந்த குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானம் வந்து குலதெய்வம் குலதெய்வத்துக்கு உண்டான குலதெய்வ குலதெய்வம் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கு பார்த்தீங்களா? அந்த மறைஞ்சு இருக்க உண்டான பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அபிஷேகம். அம்மா வழியில் உள்ள குலதெய்வம் கோவிலில் போய் அந்த தெய்வத்திற்கு பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செஞ்சு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இதுதான் உங்களுடைய கர்மாவில் வெற்றிக்கு உண்டான வழி. உங்கள் கர்மாவின் வெற்றிக்கு உண்டான வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, குலதெய்வம் கோயிலில் போய் அம்மாவுக்கு வந்து, சரிங்களா, குலதெய்வம் கோயில், அம்மாவோட குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் வந்து பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்து, அது ஆண் தெய்வமாக இருந்தால் வேஷ்டி, பெண் தெய்வமாக இருந்தால் பட்டு சேலை, பட்டு இது சொல்கிறோம்ல, எடுத்து கட்டி நீங்கள் வழிபாடு செய்ய அபிஷேகம் செய்து அந்த கோவிலில் இரவு நேரம் தங்கிட்டு வரணும். அதுதான் உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் தூங்குறது, அங்கே தங்குறது. நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனால் கூட, உங்கள் அப்பா வழியில் குலதெய்வம் கோயிலுக்கு போனால் கூட, சரிங்களா, நூற்றுக்கு நூறு போக முடியாது. அதையும் தாண்டி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா கூட அங்கே தங்கிட்டு வரும்பொழுது தான் அந்த யோகமாக வேலை செய்யும். ஏன்னா உங்கள் குலதெய்வம் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய இரவு வேலை பூஜையை குறிக்கிற ஸ்தானத்தில் இருக்கிறது. கோவில் நட சாத்தும் பொழுது பூஜை போட்டு நட சாத்தி வர்றாங்களா, இந்த பூஜையை குறிக்கிற ஸ்தானத்தில் இருக்கிறது. கடைசி பூஜை அபிஷேக பூஜையில் இருக்கிறது. இரவு நேரம் நடக்கக்கூடிய அர்த்த ஜாம பூஜையில் அபிஷேக பூஜையில் கலந்து குலதெய்வம் கோயிலுக்கு பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்ய செய்ய தாயின் வழியில் உள்ள குலதெய்வத்திற்கு செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். அதே சமயத்தில் உங்களுடைய உங்களுடைய நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய அப்பா வணங்கின இஷ்ட தெய்வத்திற்கும் அம்மா வணங் அம்மா வணங்கிய இஷ்ட தெய்வத்திற்கும் நீங்கள் வந்து பட்டு துணி இதெல்லாம் எடுத்து சாத்தலாம். ஆனால் உங்கள் குலதெய்வம் அப்படிங்கிறது, அப்பா வழியில் உள்ள குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப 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 சிக்கலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள் அவ்வளோதான், செக் பண்ணி பார்த்துக்குங்க.
அப்போ உங்களுடைய அம்மா வழியில் உள்ள குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய போறீங்க. வருஷம் தவறாமல் மறக்காமல் அந்த தெய்வத்திற்கு பட்டு சாத்தி வழிபாடு செய்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் குலதெய்வம் இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லி இந்த பிரபஞ்சம் கட்டளை இட்டு இருக்குமோ அது அனைத்தையும் இந்த குலதெய்வம் தான் வாங்கி கொடுக்கும். அப்பா வழியுள்ள குலதெய்வம் அப்படிங்கிறது அல்ல. அப்பா வழியுள்ள குலதெய்வத்திற்கு நீங்கள் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கடன், உங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதி, உங்களுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, முடிக்காணிக்கையா மொட்டை போடணுமா, இல்லை பூ முடி கொடுக்குறதா, இல்லை மாலை வாங்கி போடுறதா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக அப்பா வழியுள்ள குலதெய்வத்திற்கு நீங்கள் மறக்காமல் வருஷம் ஒரு தடவை போய் நீங்கள் வந்து அதை செய்யலாம். ஒருவேளை அந்த குலதெய்வம் கோயிலே உங்களுக்கு தெரியலை, போக முடியலை அப்படி என்றால் அடுத்த கேள்வி வரும்ல. ஏன்னா குலதெய்வம் பன்னெண்டுல மறைஞ்சிருக்குது, தன் ஸ்தானத்துக்கு எட்டுல குலதெய்வம் ஸ்தானம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துக்கு பன்னிரெண்டுல குலதெய்வம் மறைஞ்சிட்டு குலதெய்வமே வந்து அந்த ஸ்தானத்துக்கு எட்டுல தான் மறைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது அந்த குலதெய்வமே தொலைஞ்சி போச்சுன்னு அர்த்தம். சில பேருக்கு குலதெய்வமே என்னன்னே தெரியாது, அப்பா வழி குலதெய்வமா எங்க இருக்குன்னே தெரியல அப்படிம்பாங்க. சில கோவில் வந்து உடஞ்சி போயிருக்கும், சேதாரமாக இருக்கும், அது பன்னிரெண்டாம் இடம், அது நீர் ராசியா வந்து ஆற்றுல அடிச்சிட்டு போயிருக்கும், இப்படிலாம் இருக்கும். அப்போ எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டிருக்கு. எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட என்ன, தொலைஞ்சி போச்சு, தொலைவு தொலைவில் போச்சு இப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்மாக முடிஞ்ச முடிவாகி போச்சு. சரி, அப்பா வழியில குலதெய்வமே தெரியல, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குற அன்பர்களுக்கு உங்களுடைய அம்மா வழியில் உள்ள இஷ்ட தெய்வம், அப்பா வழியில் உள்ள இஷ்ட தெய்வம், நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்திற்கு குலதெய்வத்திற்கு என்னென்ன கடன் கொண்டு செலுத்தணும்னு நான் சொல்லியிருந்தேனோ அதை அனைத்தும் போய் உங்களுடைய நீங்கள் இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வத்திற்கு செய்யலாம். நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், சிறப்பாக இருக்கும். இதை செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரி, ஒருவேளை இஷ்டப்பட்ட தெய்வமே வந்து நான் ஒரு நாலு தெய்வத்தை வணங்க வணங்குறேன்ப்பா, அந்த பக்கம் போனால் காளியம்மனை வணங்குறேன், இந்த பக்கம் போனால் மாரியம்மனை வணங்குறேன், இங்கே வந்தால் நான் முருகனை வணங்குறேன், இங்கே போனால் பெருமாளை வணங்குறேன், நான் யாருக்கு செய்கிறது அப்படின்னு நினைக்கிற அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி லக்கணப்படி ஐந்தாம் அதிபதி என்ன ஸ்தானாதிபதியாக வர்றான்னு பாருங்க. செவ்வாய் ராசியாக வருதா முருகப்பெருமானையும், சந்திரன் ராசியாக வந்தால் காளியம்மன் மாரியம்மனையும், சரிங்களா, பெண் தெய்வங்களையும், அதே சமயத்தில் சிவன் சம்பந்த ஆண் ராசியாக இருந்தால் அங்கே சனி சம்பந்தப்பட்டால் உங்களுடைய காவல் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட தெய்வங்களையும், அங்கே சூரியன் சம்பந்தப்பட்டால், சரிங்களா, சூரியன் சம்பந்தப்பட்டால் சிவன் கோவில்களையும், இப்படி அவரவர் ஜாதகப்படி அந்த ஐந்தாம் அதிபதி என்ன ஸ்தானம், அந்த ஸ்தானத்துக்கு எந்த கிரகம் எந்த கிரகம் ஆதிபத்தியம் பெற்று வருதோ அந்த கோவிலில் பிரபஞ்ச அமைப்புப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு செவ்வாய் ராசியாக வந்தால் பிரபஞ்ச அமைப்புக்கு இந்த செவ்வாய் யார்? முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு இந்த கடனை கொண்டு செலுத்துங்கள், உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் கண்டிப்பாக தீரும். இதுதான் அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள்.
இதை நீங்கள் சரியாக வருஷா வருஷம் செஞ்சுட்டு வரணும். ஒரு இஎம்ஐ வாங்கியாச்சு, சரிங்களா? ஒரு அறுபது வருஷத்துக்கு இந்த இந்த ஜாதகர் இந்த ஏஜில் பிறந்தாச்சு, இந்த பூமியில் அவதரிச்சாச்சு, இதிலிருந்து ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வருஷம் நம்ம வாழ போகிறோம். அப்போ எழுபத்தஞ்சு வருஷமும் நம்ம இஎம்ஐ கட்ட வேண்டும் பிரபஞ்சத்துக்கு. அந்த இஎம்ஐயை நீங்கள் சரியாக நீங்கள் கடனாக நீங்கள் வருஷா வருஷம் கட்டிட்டு வரும்பொழுது தான், அதாவது சரியாக வருஷ வருஷம் கட்டும்போது தான் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய விஷயத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்க அனுமதிக்கும். பேங்க்ல போய் கடன் வாங்குறீங்க, சரியாக கட்டிட்டு வந்தீங்கன்னா மேலும் மேலும் கூட்டு கடன் கொடுப்பாங்க. அதே சரியாக கட்டலன்னா ஜப்தி பண்ணிடுவாங்கல்ல, அது மாதிரி தான் நீங்கள் சரியாக இந்த கடனை நீங்கள் செலுத்தாமல் இருக்கும் பட்சத்தில் இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுடைய உழைப்பை ஜப்தி பண்ணி கடனாக மாற்றும். கடனுக்கு கடனாக, நோய்க்கு நோயாக, பிரச்சனைக்கு பிரச்சனையாக கொடுத்து அசிங்க அவமானத்தை கொடுத்து நெருக்கடியை கொடுத்து கொண்டே இருக்கும். அனுபவத்தில் அடியேன் உணர்ந்த விஷயம்தான் இதெல்லாம், சரிங்களா? செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே சமயத்தில் குலதெய்வம் அப்படிங்கிறது ஐந்தாம் அதிபதி, இதை செய்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மைன்னு தெரியணும்ல. அஞ்சாம் அதிபதிங்கிறது பன்னெண்டுக்கு வந்தாச்சு, இவ்வளோ பரிகாரம் நம்ம செய்கிறோம், தெய்வத்தை இப்படி வழிபாடு செய்கிறோம், அப்போ எங்களுக்கு என்ன நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும். ஐந்தாம் இடங்கிறது குழந்தை செல்வ செழிப்போடு இருக்கும், குழந்தைகளுக்கு தேக ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கும், நல்ல திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை, குழந்தைகளுக்கு குழந்தை, குழந்தைகளுக்கு குழந்தை, வாழையடி வாழையாக வம்சம் வம்சம் வளருன்னு சொல்லுவாங்களா, அப்படி வம்சம் வந்து ஆலமரம் போல அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்குமே தவிர ஒரு நாளும் உங்கள் வம்சம் வந்து தேயாது. அப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு குடும்பம் இன்னார் வாழ்ந்தாங்கப்பா, நல்லா வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, கௌரவமான ஒரு வாழ்க்கை, கௌரவமான ஒரு வாழ்க்கை, லட்சரியான ஒரு வாழ்க்கை, பட்டம், பதவிகள், அதிர்ஷ்டங்கள், வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம். ஏன்னா அதிர்ஷ்டம் உள்ளே வந்துட்டா அப்படின்னாலே எல்லாமே உள்ளே வந்துடும். நீங்கள் ஆசைப்பட்டது அனைத்தும் அதிர்ஷ்டமாகவே கண்டிப்பாக உள்ளே வரும். இந்த பரிகாரங்கள் வழிபாடு முறையில் சரியாக செய்யும் பட்சத்தில். சரி, இன்னும் உங்களுக்கு குழப்பம் இருக்குன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் அவரவர் ஜாதகத்தை வந்து எனக்கு கொஞ்சம் நீங்கள் செல்லுக்கு அனுப்பி விட்டீங்கன்னா அதை தெல்ல தெளிவாக எடுத்து உங்கள் குலதெய்வம் என்ன அமைப்பில் இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, எந்த ஊரில் இருக்குது, அந்த குலதெய்வம் என்ன அமைப்பில் இருக்கும், அதன் உருவம் என்ன, தோற்றம் என்ன, குலதெய்வத்தை சுற்றி நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் என்ன, மரம் இருக்கா, செடி இருக்கா, கிணறு இருக்கா, கோவில் இருக்கா, கோவில் இருக்குதா, குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா அது கிடா வெட்டுவாங்களா இல்லை கிடா வெட்டுவாங்களா இல்லை அசைவ பூஜை, சைவ பூஜை, அசைவ பூஜை, அப்படி எல்லாத்தையும் தனித்தனியாக ரகம் வாரியாக ஆண் தெய்வமா பெண் தெய்வமா எத்தனை தெய்வங்கள் இருக்குது, கோயிலுக்குள்ள எத்தனை தெய்வங்கள் இருக்குது அப்படிங்கிறத முதற்கொண்டு அடியினால் தெள்ள தெளிவாக எடுத்து கொடுக்க முடியும். அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களை என் அன்னை முத்தாரம்மன் அருளால் தெளிவாக ஆய்வு பண்ணி என் என்னால் தெள்ள தெளிவாக எடுத்து கொடுக்க முடியும். அப்போ ஒருவர் வந்து ஒரு ஒருவர் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா எப்படி தான் வழிபாடு செய்யணும் ஒரு விதிமுறை இருக்குது. எல்லா குலதெய்வமும் குலதெய்வம் தான். எல்லா குலதெய்வத்தையும் நம்ம குலதெய்வம் கோயில் நம்ம நம்ம தெய்வம் தான். தாத்தா வழங்கினது, அப்பா வழங்கினது, தாத்தாவுக்கு தாத்தா, பாட்டன் பாட்டன் வழங்கின வழங்கின தெய்வம் தான். அதுக்காக நம்ம அதை இப்படித்தான் வழிபாடு செய்யணும் ஒரு விதிமுறை இருக்குதுல்ல. கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் என்ன அமைப்பில் இருக்கோ நீங்களும் அந்த அந்த கிரகங்களாக மாறி வழிபாடு செய்யும் போது அது யோகமாக வேலை செய்யுமே தவிர, நீங்கள் வந்து தாத்தா கும்பிட்ட கோவில் தான் நம்ம சும்மா இப்படி செஞ்சாலே சரியாக வந்துடும், கோவில் போயிட்டு இருந்தாலும் சரியாக வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சரியாக வராது. ஏன்னா இந்த பிரபஞ்சம் அந்த குலதெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு என்ன கொடுக்க வருது, இந்த குலதெய்வம் மூலமாக உங்கள் குழந்தைகளுக்கு என்ன கொடுக்க வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் செய்யும்போது தான் உங்கள் குழந்தைகள் வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்கள் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், உங்கள் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நீங்களும் சிறப்பாக இருப்பீங்க. இந்த அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ஒழுங்காக தூங்காது, குழந்தைகளுக்கு சுகம் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடைக்காது, உங்களுக்கே குழந்தைகள் சுகம் சார்ந்த விஷயம் தெ தெளிவாக இருக்காது. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இரவு நேரம் என்று சொல்லக்கூடிய அந்த தாம்பத்தியம் உங்களுக்கு உங்களுக்கே தடை பிரச்சனையாக இருக்கும். அப்போ இதுக்கு எல்லாமே நிவர்த்தி என்ன? சரியான தேர்ந்து சரியான முறையில் தேர்ந்தெடுத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது தான் கிடைக்கும். அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்பட்டனா குலதெய்வம் தொலைஞ்சு போச்சுன்னு தான் அர்த்தம். தொலைஞ்சி போன குலதெய்வத்தை நீங்கள் தேடணும் அப்படின்னாச்சுன்னா தெரிஞ்சதுன்னா பரிகாரத்தை இப்படி செய்யுங்க, தெரியலைன்னா ரெண்டாவது சொன்ன பரிகாரம் செஞ்சுங்க, வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கலாம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.